சண்டே மார்னிங் அதிகாலையிலே நேரத்திலே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு எப்போதும் போல் அழகாக மங்களகரமாக இன்றைக்கி வாசலில் வந்து அழகாக கோலம் போட்டு தீபம் ஏற்றி விநாயகருக்கு அலங்காரம் பண்ணி அவருக்கும் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். நம்ம சேனல் எதை நோக்கி போணுச்சோ அதுக்கான ஒரு அச்சீவ்மெண்ட் அது வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. அதுக்கான அங்கீகாரமும் நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷம். இதை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸாக ஒரு vlog வந்து நான் இன்றைக்கி கொடுப்பேன். கண்டிப்பாக எல்லோரும் மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். உங்களுக்கும் அது சந்தோஷமாக இருக்கும். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு, ஒரு தருணம்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. இன்றைக்கி காலையிலே எந்திரிச்சு இந்த பிரபஞ்சத்துக்கே நன்றி சொல்கிற மாதிரி பூஜைகள்லாம் செஞ்சு ரொம்ப மன நிறைவாக என்னோடய வேலைகளை செஞ்சேன். ஒரு வாரம் ஆச்சு இல்லையா வீடியோ கொடுத்து, லாங் வீடியோ கொடுத்து. இனி தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் vlog video தொடர்ந்து வரும். கண்டிப்பாக எல்லோரும் மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். நான் எதை பற்றி சொன்னேன் அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். Thank.